Kanyakumari மாவட்டம் குளச்சலில் திமுக அயலக அணி சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால தண்ணீர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்த நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் தர்பூசணி, ஆரஞ்சு பழம், மோர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். கோடை வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் பொதுமக்களின் தாகம் தணிக்க சாலையோரங்களில் நீர் மோர் பந்தல்களை திறக்கப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் திமுக அயலக அணி சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால தண்ணீர் நீர்மோர் பந்தலை அயலக அணி மாநில துணை செயலாளர் பாபு வினிபிரட் தலைமையில் நாகர்கோவில் மாநகராட்சி மேயரும் திமுக மாவட்ட செயலாளருமான மேயர் மகேஷ் திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, ஆரஞ்சு பழம், மோர் ஆகியவற்றையும் பொதுமக்களுக்கு கொடுத்து சேவையை தொடங்கி வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.